வணக்கம். Today vivasayi சேனல். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மலேசியன் வகை கோவக்காயை பற்றி நிறையா வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மலேசியன் வகை கோவக்காய் வந்து புதுசாக வந்து யாராவது விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இன்றைக்கி காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட எங்கள் ஏரியா சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயே வந்து அதி கனமழை தான் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த மழையிலையும் பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது, அறுவடை வந்து சரிங்களா. ஆனால் கொஞ்சம் ஈல்டு குறையுது, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் நல்லா இருக்குது. மார்க்கெட்டெல்லாம் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா நாற்பத்தொம்போது ரூபா வரைக்கும் போயிருக்குது. நார்மலான நேரத்தில் வந்து இருபத்தெட்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா இந்த மாதிரி போகும். இன்றைக்கி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால காய் வரத்து கம்மினால் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு நல்லாவே இருக்குது. அதனால் வந்து நமக்கு ஒரு இருபது மூடை விழுகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பத்து மூடை விழுந்தாலும் வந்து நமக்கு இது ஒரு லாபகரமான விவசாயம்தான். இந்த மலேசியன் கோவக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழையில் வந்து அதிகமான ஒரு பாதிப்புகளே அந்த மாதிரி எதுவும் பெருசாக இருக்காது. மற்ற தக்காளி இந்த மாதிரியெல்லாம் தக்காளி புடலங்காய் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலெல்லாம் வந்து ஒரு ஒரு மழை பெஞ்சால் வந்து பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி காய்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக கழிவுகளாகும். இதில் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இல்லை. காய்கள் வந்து வரத்து குறையும், கொஞ்சம் பூக்கள் அழுகிறதுனால வந்து வரத்து குறையுமே தவிர வந்து காய் வந்து நோய் தாக்கம் இந்த மாதிரி எதுவுமே வந்து இதில் வராது. அதனால் தாராளமாக இந்த மலேசியன் கோவக்காய் வந்து விவசாயம் பண்ணலாம். மழை காலத்தில் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தை வந்து அந்த ப கொடிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதையும் வச்சு ஒரு நூறு நாள் ஒரு நூற்றி இருபது நாள் வரைக்கும் வந்து ஈரப்பதம் வந்து கொஞ்சம் மழை பெஞ்சா வந்து தண்ணி வந்து தேங்காமல் பார்த்துக்குறோம். ஈரப்பதம் இருக்கலாம், தண்ணி வந்து தேங்கக்கூடாது. தண்ணி தேங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர் அழுகல் நோய் ஏற்படும் சரிங்களா. வேர் அழுகல் நோய் ஏற்பட்டு அந்த முழு கொடியே வந்து பார்த்திங்கன்னா அப்படி பட்டு போயிடும். அதனால் வந்து ஈரப்பதம் வந்து இருக்கலாம், தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது. அந்தளவுக்கு நம்ம வந்து பாத்தி வந்து மேட்டு பாத்தி கூட போட்டுக்கிடலாம். மேட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி அதிகமாக தேங்கும் அந்த மாதிரி ஒரு நிலம் இருக்குன்னா வந்து நீங்கள் மேட்டு பாத்தி போட்டு பண்ணிக்கலாம். இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்குறதெல்லாம் பாத்தியெல்லாம் நான் எதுவுமே போட கிடையாது. சும்மா ஒரு வாய்க்கால் மாதிரி எடுத்து அதில் அப்படியே வச்சு விட்டுட்டேன், அவ்வளோதான் சரிங்களா. மழை மழை தண்ணி தேங்காத அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போல்லாம் பத்து நாள் நல்ல மழை தான். மழை தண்ணியே பார்த்தீங்களா தேங்கவில்லை பார்த்தீங்களா, ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்தியை வடிவ அம் அமைச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். கொடிகள் வந்து ஒரு நல்லா வரும். அந்த மாதிரி இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலேசியன் கோவக்காயில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து கொஞ்சம் மஞ்சளாக வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணிங்கன்னா மெக்னீசியம் சல்பேட்டு இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்பேட்டு இது போன்ற உரங்களை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாவே வந்து போதுமானது. ஸ்பெ பெருசாக வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் அவசியம் கிடையாது. கீழே இந்த ரெண்டு உரத்தில் ஏதாவது ஒரு உரத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா வந்து அந்த இலை மஞ்சள் விழுகிற வந்து நம்ம தாராளமாக கட்டுப்படுத்திடலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நூற்றி இருபது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதியம் வச்சு நூற்றி இருபது நாள் வரைக்கும் கீழே வந்து மழை தண்ணி தேங்காத மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இந்த மலேசியன் கோவக்காய் வந்து நாங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா பதியம், அதாவது பிளான்ட், அந்த பிளான்ட் வந்து தமிழ்நாடு முழுசாக வந்து விவசாயிகளுக்கு வந்து பெரிய ஸ்கேலில் கேட்குறவங்களுக்கு கொரியர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தேவை, மாடி தோட்டம் இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு வந்து கொரியர் மூலமாகவும் அனுப்பிக்கிட்டுருக்கோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் அதில் வந்து நான் இணைக்கிறேன். நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொண்டு என்கிட்ட வாங்கிக்கிடலாம். தாராளமாக என் நம்பருக்கு கால் பண்ணலாம். நன்றி.